இந்த சமூகத்தின் மீதும் மண்ணின் மீதும் அவ்வளவு ஒரு அக்கறை கொண்டு பேரன்பு கொண்டு நேசித்து அதில் நடக்கக்கூடிய அவலங்களை கட்டவிழ்த்து அம்பலப்படுத்தியதன் விளைவு படுகொலையா? ஆம், சகோதரர் திரு சேவியர்குமார் அவர்களின் படுகொலை பற்றி தான் நாம் பேச போகிறோம். இந்த காணொலியில் மிகப்பெரிய விடயத்தை பார்க்க போகிறோம். அண்ணன் senthamizh seeman naam tamilar கட்சியின் சார்பாக மாபெரும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஏன் இந்த விடயத்தை இவ்வளவு அழுத்தம் திருத்தமா பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிறத நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களுடன் நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு ஒன்றியத்துல பார்த்துட்டீங்கன்னா சகோதரர் திரு சேவியர்குமார் அவர்கள் ஒரு எளிய பின்புலம் கொண்ட ஒரு குடும்ப நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். அவரு இந்த பஸ் டிப்போன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அரசு பேருந்து மெக்கானிக்கா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதுவும் சமூக ஆர்வலராகவும் இருந்திருக்கிறாரு. அதாவது அவரு ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த கிறிஸ்துவ சமுதாயத்துல அந்த சர்ச்சில் நடக்கக்கூடிய தேவாலயத்துல நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிந்து, இது ஏன் இந்த மாதிரி முறைகேடு பண்றீங்க, சர்ச்சுக்கு வந்த பணத்தை தேவாலயத்துக்கு வந்த பணத்தை சரியாக வந்து பயன்படுத்தாம இதுல வந்து கையாடல் செய்றீங்கன்னு சொல்லி பல தடவை அதை கண்டுபிடிச்சு கேள்வி கேட்டு முறையிட்டு மக்களிடம் அம்பலப்படுத்தியுள்ளார். அதே சமயம் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி காவல்துறையும் வந்து ஒரு மனு எல்லாம் கொடுத்திருக்கிறார். இதனால ஏற்கனவே பார்த்துட்டீங்கன்னா அதே தேவாலயத்தை சேர்ந்த திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுக்கு முன்விரோதம், இந்த பாதிரியாரோட சேர்ந்து முன்விரோதம் வந்து ஏற்பட்டிருக்குது. அந்த மின் முன்விரோதத்தின் அடிப்படையில அதே சமயம் கத்தோலிக்க அந்த தேவாலயத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிந்து ஆஹ் தவறுகளை சுட்டிக்காட்டி இது தவறு, சரிதான் செய்யணும், இது இந்த இந்த மாதிரி தவறு பண்ணவே கூடாதுன்னு தட்டி கேட்டவர் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை கேட்பாதிருப்பாரா? அதே மாதிரி சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்டுள்ளார். ரமேஷ் பாபுனுடைய அத்தனை கான்ட்ராக்ட் விடயங்கள்லையும் சரி, ஊழல் புகார்லையும் சரி, நிறைய ஒரு கட்ட பஞ்சாயத்துலயும் சரி, அவர் பண்ணக்கூடிய தவறுகளை தொடர்ந்து வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டிருக்கிறாரு. சமூக ஆர்வலர் மட்டுமல்ல, இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். ஏன்னா இந்த மாதிரி சமூக ஆர்வலரா இருக்கட்டும், நல்லவங்களா இருக்கட்டும், அதற்கான ஒரு இடம் அப்படின்னா naam tamilar katchi தான். அதனால அவர் நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச குடும்பமே நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்கிறாங்க.
அந்த ஒரு காரணத்திற்காக அவங்க மனைவி எமிலி அவங்களுடைய ஆசிரியை பணியையும் பார்த்துட்டீங்கன்னா அதையும் வந்து ப செய்ய விடாம இடைநீக்கம் செய்யறது, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது, குடும்ப அளவுல மிரட்டல் விடுக்கிறது. பத்து நாளைக்கு முன்னாடி அவர் இருக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ரமேஷ் பாபு அவர்கள் வந்து ஆஹ் சேவியர் குமார் ஐயாட்ட வந்து ஆபாசமான முறையில வந்து கொலை மிரட்டல் வந்து ரொம்ப அந்த ஆடியோ ஆடியோ வெளியே இருந்தது. அந்த ஆடியோ கேட்கிறப்ப நம்மளால காது கொடுத்து கேட்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விதத்துல மிகவும் ஆபாசமாக, ஆபாசம்னா நம்ம இதுல நமக்கு வந்து இதெல்லாம் ஆபாசமா தோணுது, அவங்களுக்கு வந்து அது பெரிய ஆபாசமே கிடையாது. இப்ப திமுக மாநாட்டுல பாத்தீங்கன்னா இளைஞரணி மாநாடு அப்படி சும்மா பெருசா நாங்க வந்து எதை பண்ண போறோம்னால சொன்னாங்க, சரிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நூ காவாலிய போட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க அரைய அரைகுறை ஆடையோட. இதுதான் அவங்க கொள்கை. நம்ம அதை பத்தி அடுத்த காணொலியில பேசுவோம் மாநாட்டை பத்தி. ஆனால் இந்த படுகொலைக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு தார்மீக பொறுப்பேற்று ஒரு முதலமைச்சர், முதலமைச்சர்னா திமுக உறுப்பினர்களுக்கு மட்டும் அவர் முதலமைச்சர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கும் அவர் முதலமைச்சர். ஒரு தவறு நடக்குதுன்னா இந்த பக்கம் நடந்தாலும் சரி அந்த பக்கம் நடந்தாலும் சரி அதை தட்டி கேட்கும் இடத்தில் முதலமைச்சர் இருக்கிறார். அதுவும் அவர் வாக்குறுதி என்ன கொடுத்திருந்தாரு, என் கட்சியில என்னுடைய தொண்டர்களாகட்டும் நிர்வாகிகளாகட்டும் அல்லது பொறுப்பாளர்களாகட்டும் யாரு தவறு செய்தாலும் இந்த அரசின் கடமை, நாங்க அவங்கள வந்து தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒருத்தர் முதலமைச்சர், தார்மீக பொறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய முதலமைச்சர் இதற்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ரெண்டாவது, கொலை நடந்த இடம் பார்த்தீங்கன்னா பாதிரியார் இல்லம். அந்த பாதிரியார் இல்லத்துல அவங்க கண்டிப்பா அவங்க தான் கொலை செஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியும். தெரிந்துமே காவல்துறை மெத்தனம் காமிக்கிறது. ஏன்னா ஆளும் கட்சியை சேர்ந்த நிர்வாகி இல்லையா, அப்போ அவங்களுக்கு சாதகமா நடக்கணுங்கிற ஒரே காரணத்திற்காக அவங்கள வந்து இன்ன வரைக்கும் கைது பண்ணாம மெத்தனம். அதற்காக அண்ணன் senthamizh seeman naam tamilar கட்சியின் சார்பாக கண்டன எச்சரிக்கை அறிக்கை வந்து தெளிவா பதிவு செஞ்சிருக்கிறாரு. எளிய பின்புலத்தை கொண்ட ஒரு சாமானிய மக்களின் மீது அக்கறை கொண்டு, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு, இந்த மண்ணின் மீது அக்கறை கொண்டு நடக்கும் அவலங்களை அநீதிகளை தட்டி கேட்டதற்காக கால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழிவாங்கும் நோக்கோடு இந்த கொலை செய்யப்பட்டிருக்குது. அப்படின்னா இங்க யாரெல்லாம் இங்க நடக்கக்கூடிய தவறுகளை வந்து தட்டி கேட்கறது, அவலங்களை தட்டி கேட்கறது, யார் இந்த மக்களுக்காக பரிந்துரை செய்து பேசுவது? அப்ப யாருமே பேசக்கூடாது. பேசக்கூடிய ஊடகமாகட்டும், பேசக்கூடிய சாமானியர்களாகட்டும், பேசக்கூடிய சமூக ஆர்வலர்களாகட்டும், பேசக்கூடிய naam tamilar katchi நிர்வாகிகளாகட்டும், எல்லாத்தினுடைய குரல்களையும் நசுக்கி நீங்க என்ன பண்ண போறீங்க?
உங்களுடைய மிகப்பெரிய தோல்விக்கு, வரக்கூடிய தேர்தல்ல மிகப்பெரிய தோல்விக்கு நீங்களே தெளிவா மண்ணை வாரி போட்டுக்கிறீங்கிறது தெளிவா தெரியுது. அப்போ ஒரு சாமானியன் கேள்வி கேட்க கூடாதா? இதே மாதிரிதான் பல வழக்குகள் இருக்குது. பல வழக்குகள்லயுமே இப்போ அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்ணுக்கு நடந்த அவலத்துல எம்எல்ஏவின் சட்டமன்ற உறுப்பினரின் மகனை மருமகளை இதுவரைக்கும் கைது செய்யல. அப்போ உங்களுக்கு சாதகமான ஆட்சியை காவல்துறையை ஏவல் துறையாகவும் அடியாட்களாகவும் பயன்படுத்துறீங்களே தவிர இதுவரைக்கும் அதுக்கான சமூக நீதி கிடைக்கல. சமூக நீதி, சமத்துவம், பெண்ணடிமை ஒழிய வேண்டும், பெண் விடுதலை வேண்டும் என்று பெரியார்மன், பெரியார் எங்கள் தலைவர், ஒப்பற்ற போற்றப்படும் தலைவர் எல்லாம் பேசக்கூடிய நீங்க இன்னைக்கு என்ன மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கறத நீங்க பாருங்க. அண்ணன் senthamizh seeman பேசக்கூடிய அந்த அறிக்கையில கேட்டு பாருங்க. அதாவது ஒரு களத்தில் மக்களுடன் துணை நின்று மக்களின் பிரச்சனைக்காக மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு சாமானியனாக திரு சேவியர் குமார் வந்து இருந்திருக்கிறார். அதே சமயம் இந்த தவறெல்லாம் வந்து கூப்பிட்டு மிரட்டினங்காட்டி பத்து நாளைக்கு முன்னாடி மிரட்டி இருக்கிறாங்க. உடனே கால் பண்ணி நீங்க வாங்க பேசலாம் அப்படின்னு சொன்னதுக்காக அவரு உங்களை நம்பி வந்தாரு. சரி, இவங்க வேண்டவே வேண்டாம், அறவே வேண்டாம், இவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க போ, இப்படிதான் நடக்குன்னு விதி இருக்குது, வேற வழி இல்லை, இந்த மக்கள் நம்பி ஓட்டு போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு மனதுடன் அவர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்பதற்கு, அதாவது தயவு செஞ்சு நான் செஞ்சதை மன்னிச்சுக்குங்க, இனிமேல் உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கூப்பிட்டு பேசாம அவரை வந்து அயன் பாக்ஸ்லயும் கட்டையிலையும் கல்லாலையும் அடிச்சு அதே இடத்துல கொன்ன ஒரு மனசாட்சியற்ற ஒரு செயலா வந்து கண்டனத்திற்குரிய வன்மையான ஒரு கண்டனத்திற்குரிய செயலா வந்து இது நடந்திருக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த சமூகத்தின் இந்த தமிழ்நாட்டின் நிலை, அரசியல் நிலை, ஆட்சி நிலை எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கங்க. அப்ப சார் சாமானியன் எந்த கேள்வியுமே ஒரு நாம் தமிழர் கட்சியில பொறுப்பு எடுத்து ஒரு நிர்வாகியா வந்து இங்க வந்து ஒரு கேள்வி கேட்டதற்கு, அவலங்களை தட்டி கேட்டதற்கு, அதை வந்து காவல்துறையில போய் மனு கொடுத்து இதை வந்து நீங்க கேட்கணும்னு சொல்லி பதிவு செய்ததற்கு, இவர்களுடைய ஊழலுக்கும் இவர்களுடைய ஆக்கிரமிப்புகளுக்கும் இவர்களுடைய கொள்ளையடித்தலுக்கும் இவர் வந்து மிகப்பெரிய தடையா இருந்த ஒரு காரணத்திற்காக, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இவருடைய எளிய பின்புலம் கொண்ட குடும்பத்தை யோசிக்காமல், அவர்களுக்கு இருக்கக்கூடிய இரு பிள்ளைகளை பற்றி யோசிக்காமல் இவங்க வந்து அவங்க குடும்பத்தினுடைய ஆணிவேரான திரு சேவியர் சேவியர் குமார் ஐயா அவர்களை இன்னைக்கு கொன்று ஒழித்திருக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய உச்சகட்டமான வேதனைக்குரிய ஒரு கொடுமையான செயலாகும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கவனிக்கணும். அப்ப இங்க யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. நாங்க தான் ராஜா, நாங்க தான் மந்திரி, நாங்க தான் எல்லாமே. அப்ப பட்டா போட்டு எழுதிட்டு போயிருக்க வேண்டியதானே, பட்டா போட்டு எழுதிக்க வேண்டியதானே. இத்தனை நாள் ஆச்சு கொலை உண்டு, எத்தனை நாள் ஆச்சு? காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப காவல்துறை யார்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க? மக்களுடைய வரி பணத்துல இருந்து வாங்குறீங்க. இப்ப காவல்துறையை நாங்க வந்து தவறா பேச வரல. காரணம், அரசின் போக்கின் வழியில தான் காவல்துறையை நடக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால், நிர்பந்தம் இருப்பதனால், அரசியல் அழுத்தங்கள் இருப்பதனால் வேற வழி இல்லாம அவர்களுக்கு துணை போக வேண்டிய சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த அரசியலை, ஆட்சியை வழிநடத்தக்கூடிய இன்றைய ஆட்சி கட்டளையில் அமர்ந்திருக்கும் திமுக அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்கிறது என்று மக்கள் கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஓட்டுக்கு பணம் தந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போட்ட ஓட்டுனால ஏற்பட்ட விளைவு இதுதான். சாமானியன் பேசக்கூடாது, சாமானிய மக்களா இருந்து கேள்வி கேட்கக்கூடாது, சாமானியனா இருந்து ஒரு தவறை சுட்டி காட்டக்கூடாது, சாமானியனா இருந்து ஒரு அரசுக்கு எதிரான கருத்தை வைக்கக்கூடாது, ஒரு சாமானியனாக இருந்து அரசின் செயல்பாட்டுக்கு எதிரான கருத்தை பதிவிடக்கூடாது, ஒரு சாமானியனாக இருந்து இவர்கள் செய்யும் அயோக்கிய தனங்களை கண்டும் காணாமல் போக வேண்டும். சமூக ஆர்வலர்கள் இதை விட மோசமான நிலைமை, இதை தாண்டி எத்தனையோ விடயங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த அரசின் போக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. மதுவுக்கும் புகழுக்கும் பணத்துக்கும் அடிமையாக்கி வச்ச ஒரு சமூகமா மாறிவிட்ட அவ்வளவு நிலையை இந்த அரசு இருவேறு திராவிட கட்சிகள் ஏற்படுத்தி இங்க வந்து இந்த மக்களை ஒரு அடிமைத்தனமாக, கொத்தடிமைத்தனமாக வைத்திருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். இப்ப இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை. அண்ணன் செந்தமிழன் சீமான கைவிட்டுட்டோம்னா இங்க இதுக்கு மேல வேற நம்ம எழுதி கொடுத்துட்டு போயிட வேண்டியதான். இந்தாங்க தமிழ்நாட்டை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்ட்டு போயிட வேண்டியதான். வேற வழி இல்ல, வாய்ப்பில்ல ராஜா. இன்னைக்கு சேவியர் குமார் ஐயாவுக்கு நடந்த நிகழ்வு நாளைக்கு எல்லாத்துக்கும் நடக்காதுங்கிறதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத தெளிவுற புரிஞ்சுக்கணும் மக்கள்.
அந்த ஆசிரியர் பணியில் இருந்தக்கூடிய சேவியர் குமார் ஐயாவோட மனைவிய ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கோடு அவங்கள வந்து இடைநீக்கம் செஞ்சு அவங்கள பொருளாதார இழப்பு செய்ய வைக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. ரமேஷ் பாபு ஐயா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க்கா இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்தா இருக்கட்டும், இதுல நடக்கக்கூடிய அவலங்கள் அத்தனையுமே தோலுரிச்சு வெளியில மக்களிடம் வந்து கொண்டு சேர்த்திருக்கிறார். இதுதான் உங்களுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக ஒரு உயிரினுடைய மதிப்பு இந்த அரசுக்கு வந்து தெரியாம இல்லை. ஒரு உயிரினுடைய மதிப்பை அறிந்தும் அந்த உயிரை எடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இங்க வந்து ஆட்சி நிலை வந்து அவலமா இருக்கு அப்படின்னா, இந்த ஆட்சியில மக்கள் ஒரு சனநாயக தன்மையோடு எப்படி வாழ்றது? இது பச்சை துரோகம், தமிழர்களுக்கு இழைக்கும் பச்சை துரோகம். யாருமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. இதுக்கு அண்ணன் senthamizh seeman அறிக்கை விடுத்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஏன்னா கொலையாளிகள் யாருன்னு தெரிஞ்சும் அதுக்கான ஆதாரங்கள் இருந்தும் இன்னும் கைது செய்யாது இருக்கிறாங்க. ஆஹ் யாருன்னு தெரியும். அப்போ இது எந்த மாதிரியான ஒரு போக்கா இருக்கு அப்படிங்கிறத உற்று நோக்கணும். அப்போ இங்க வந்து மலையை வெட்டி எடுக்கலாம், அந்த மலையை வெட்டி எடுத்த கல்லை கேரளாவுக்கு கடத்தலாம். அதே சமயம் இங்க மது ஆலை வைத்து மது விற்பனை செய்யலாம். காம களியாட்ட மாதிரி மேடைகளில் அரைகுறை ஆடையில் ஆட வைத்து மக்களை அடிமைப்படுத்தலாம். ஓட்டுக்கு பணம் தந்து கேள்வி கேட்காத இடத்தில் அவர்களை வைக்கலாம் என்ற எண்ணத்துடனும் ஆணவத்துடனும் ஆடிக்கொண்டிருக்கும் இருவேறு திராவிட கட்சிகளின் சதிதான் சதி வேலை. அப்படிதான் பார்க்கணும். ஒரு முதலமைச்சரா தமிழகத்தின் தமிழ்நாட்டின் மக்களின் ஒரு ஒட்டுமொத்த குரலா இருக்கக்கூடிய முதலமைச்சர்ங்கிற ஒரு பதவியில உட்கார்ந்துட்டு தன்னுடைய நிர்வாகி தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு இடத்தை பார்க்காம பொதுவான ஒரு நியாயமான நேர்மையான முறையில இதை வந்து கண்டிச்சு அவர்களுக்கு தக்க அவர்களின் மீது காவல்துறையை கொண்டு தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு நீதித்துறையின் மூலம் நல்ல ஒரு இந்த சேவியர் ஐயாவுடைய குடும்பத்திற்கு நல்ல ஒரு நீதியை பெற்றுத்தந்து அவங்களுக்கு வந்து ஒரு இழப்பீட்டு தொகையை தந்து அந்த குடும்பத்திற்கு சேவியர் குமார் ஐயா இழந்து வாடும் அந்த குடும்பத்திற்கு அந்த பெண் அவருடைய மனைவிக்கு வந்து ஒரு அரசு வேலைக்கு தந்து அந்த இதை வந்து ஏன் அப்படின்னா அப்பதான் இந்த சமூகம் சரியாக இயங்க ஒரு வழி வகை உருவாகும். இல்லை அப்படின்னா இதை பார்த்து எல்லோரும் வந்து மிகப்பெரிய ஆணவத்தின் உச்சியிலையுமே ஒரு ஆட்சி களிப்பிலையுமே இந்த அளவுக்கு வந்து யாரையுமே உண்மையா இயங்க விடாம செய்வாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு அரசு இயந்திரம் என்பது எப்படி செயல்படுது? மக்களின் வரிப்பணத்தில், மக்களினுடைய உழைப்பிலிருந்து வரக்கூடிய தொகையில பெறக்கூடிய வரிப்பணத்திலிருந்து அரசு முத முதலமைச்சரா இருக்கட்டும், அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே மக்களினுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளமா பெ பெறது எதற்காக? மக்களின் சேவைக்காக, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிறக்காக. இங்க சேவையா இருக்குதா இல்ல அவங்களுடைய தேவையா இருக்குதானே நமக்கு தெரியல. அவங்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய இடத்தில்தான் இப்போதைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக இருவேறு திராவிட கட்சிகளும் நிரூபித்து விட்டு இருக்கிறது. அப்போ மக்கள் தொடர்ந்து என்ன பண்றீங்க? ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு சத்தியம் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டை போட்டு உட்கார வச்சா நாளைக்கு உங்களுக்கும் இதே கதிதான், இந்த நிலைமை தான் வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இதற்கான சமூக நீதி கிடைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான். ஒன்னா ஆளுங்கட்சியான ஆட்சி பீடத்தில் அமை அமர்ந்துள்ள திமுக அரசின் தலைமையான மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாரபட்சமின்றி எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியுமின்றி ஆஹ் சமத்துவமாகவும் சமூக நீதியாகவும் கொண்ட பார்வையின் அடிப்படையில் இவர்களுக்கு தண்டனை வாங்கி தந்து நீதியை பெற்று தரவில்லை என்றால் இந்த ஒரு சமூக நீதியற்ற தன்மையுடைய ஆட்சியா மாறி போயிருங்கிறத வந்து தெளிவா நாம் தமிழர் கட்சியின் சார்பா அண்ணன் senthamizh seeman நாம் தமிழர் கட்சியின் அறிக்கையில் தெளிவாக வெளியிட்டுள்ளார் அப்படிங்கிறத நீங்க தெளிவா கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அப்போ இங்க என்ன நடக்குது, எந்த மாதிரியான அரசு அரசியல் சூழ்நிலை மக்கள்கிட்ட நிலவி இருக்குது, இங்க எந்த மாதிரி அவலங்கள் நடக்குதுங்கிறத தயவு செஞ்சு உங்க குடும்பத்தை வளர்க்கறத விட்டு போட்டு இங்க நடக்கக்கூடிய மக்கள் மக்களிடமும் மக்கள் பக்கத்திலையும் நீங்க நின்று பார்க்க வேண்டிய ஒரு இடத்தை எடுத்துக்குங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில கேட்டுக்கிறோம். அதே சமயம் சகோதரர் சேவியர் குமாரும் அவங்களுடைய அதை அவரை இழந்து வாடுகின்ற குடும்பமாகட்டும், உறவினர்களாகட்டும், naam tamilar katchi சொந்தங்களாகட்டும், அவருடைய நண்பர்களாகட்டும், அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். தனிப்பட்ட விதத்தில் பேரிழப்பும் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் சகோதரர் சேவியர் குமாரனுடைய படுகொலையின் மூலமா அப்படிங்கறது தெல்ல தெளிவா அவர் சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் இதுவரைக்கும் இப்படி ஒரு கோபத்தை பார்த்ததில்லை அப்படிங்கிறத, அண்ணனிடம் இப்படி ஒரு கோபத்தை கண்டதில்லை அப்படிங்கறது வந்து எல்லா நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் அத்தனை பேரும் சொல்றது கொதித்து எழுந்து கிடக்கிறார்கள். என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபக்கனல்ல வந்து அப்படி கை கட்டி கிடக்குறாங்க. காரணம் என்ன? மேதகு பிரபாகரன் ஐயா வழியில் இங்க வந்து யாருக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சனநாயக தன்மை அடிப்படையில் naam tamilar katchi வந்து சனநாயகமா இருக்குது அப்படின்னு நீ நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்கிறத அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவா சொல்லியிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் தெளிவா என்ன புத்தகம், ஒரு புத்தகமே அதுல திருப்பி அடி அப்படின்னு ஒரு இது இருக்கு. தனக்கு ஒரு துன்பத்தை கொடுப்பவனுக்கு அதே துன்பத்தை நீயும் திருப்பி கொடு அப்படின்னு மேதகு பிரபாகரன் ஐயா சொல்லியிருக்கிறார். அதனுடைய வழியில எங்களுக்கும் இறங்க தெரியும், தெரியாம இல்லை. ஆனால் நாங்க சனநாயக அடிப்படையில மக்களின் தேவையாகவும் இந்த உலகத்திற்கு தேவையான அரசியலையும் பேசிக்கொண்டு இந்த மக்களின் மீதும் அனைவரின் மீதும் பேரன்பு கொண்டு இந்த பூமியின் மீதும் பேரன்பு கொண்டு இருப்பதால் நாங்க அண்ணனுடைய சொல்லுக்கு கற்பட்டு நாங்க அண்ணனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஒரு கோட்பாட்டோட வாழ்ந்துட்டு இருக்கிற வழியை வந்து தகர்த்தெறியாதீங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் உறவுகளினுடைய வேதனையான விளக்கமா இருக்குது. ஒரு அரசியல் கட்டுப்பாடு அப்படின்னா, அரசியல் ஒழுக்கம் அப்படின்னா கண்டிப்பா naam tamilar katchi மக்கள்கிட்ட தான் நீங்க கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வோடும் கட்சியினுடைய வழிநடத்தல் தலைமை பண்போடும் அதே சமயம் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையினாலும் உடனடியா களத்துல போய் நின்று மக்கள்கிட்ட நேரடியா அந்த பிரச்சனைக்கான விடயத்தை புரிந்து அதனுடைய வீரியத்தை தெரிந்து அதற்கான இடத்தில் நின்று தோளோடு தோள் கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் ஒரு உறவுகளாகவும் ஒரு தலைவனாகவும் இங்க நாங்க வந்து மாறிட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய அளவுல இந்த naam tamilar katchi வளர்ந்துட்டு இருக்கிறதுங்கிற ஒரே காழ்ப்புணர்ச்சி, இவங்க எப்படி நல்லதை செய்யலாம், நாங்களே இப்படி வந்து பணத்தை கொடுத்து மது போதைக்கு அடிமையாக்கி ஆபாசங்களை காமிச்சு நாங்க வந்து அடிமையாக்கி வச்சு ஆட்சியை வந்து கைப்பற்றி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறோமே, இதை வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறாங்களேங்கிற ஒரே கொள்கைக்காக ஒரு உயிரின் மதிப்பறியாது வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னா உண்மையான வேதனைக்குரிய, அதாவது தாங்க முடியாத வேதனையான விஷயம் இது. இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. இந்த அவல நிலை தொடர்ந்து நீடிக்குமானால் நாம் தமிழர் கட்சியில அண்ணன் செந்தமிழன் சீமான் சின்ன பார்வை, தம்பி செய்யுங்கடா அப்படின்ட்டா இங்க பல்வேறு விதமான விடயங்கள் மாறிப்போகும் என்பதில் மாற்றமில்லை. அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அப்படி சொல்லக்கூடியவரும் அல்ல, அன்பு கொண்டு நேசிக்கிறவர். இங்க அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய அண்ணன் தெளிவா சொல்றார், எந்த மாற்று கட்சியினராகட்டும் அவர்களின் மீதும் அன்பு செலுத்துங்கள். அவர்களுக்கும் வீடு, அவர்கள் வீட்டிலும் அவர்கள் வீட்டுக்கு தேவையான பிரச்சனை இருக்கும். அதாவது வீட்டு பிரச்சனைனா அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அவர்களுக்கும் சேர்ந்து நீங்க போராடுங்கள் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் தன் தம்பிகளிடம் உரைத்துள்ளார். அதனால எல்லாத்துலயும் அவங்க அன்பு காட்டுறாங்க. ஆட்சியை, ஆட்சி முறையையும், ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களையும், ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளையும், ஊழல்களையும், லஞ்சங்களையும், முறைகேடுகளையும், கொள்ளைகளையும் தான் naam tamilar katchi வெறுக்குதே தவிர அதில் பயணிக்கக்கூடிய மாற்று கட்சியின் மக்களை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து naam tamilar katchi வெறுப்புணர்வோடு பார்த்ததும் இல்லை, அவர்களிடம் அவ்வாறு நடந்து கொண்டதும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதை நிமித்தமாக மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, சித்தப்பன், சித்தி, தங்கை, அக்கா, அம்மா, மகள், மகன், பேரன், பேத்தி அப்படிங்கிற ஒரு உறவு முறையோட சொந்தம் கொண்டாடி அழைப்பது naam tamilar katchi மட்டும்தான். அது நாம் தமிழர் கட்சிக்குள்ள மட்டும் இல்ல, மாற்று கட்சியினரிடமும் அப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். பேசுறப்பவே ஐயா வணக்கம், அம்மா வணக்கம், தம்பி சொல்லுங்க, தங்கச்சி சொல்லுங்க, அக்கா சொல்லுங்க அப்படின்னு பேசக்கூடிய ஒரு ஒழுக்கம் கொண்ட ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு செயல்பாடுகள் நம்ம தம்பிகிட்டையும் அக்கா கிட்டையும் எல்லாத்துட்டையுமே அப்படித்தான் அண்ணன் வந்து கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லி வளர்த்தி வச்சிருக்கிறார். அநாகரிகமா நடந்தக்கூடாது, சமூகத்தின் மத்தியில் நாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். மக்களுக்கு நாம வெற்றி அடையாட்டியும் பரவாயில்ல, மக்களுக்கு தேவையான மக்கள் பிரச்சனையில ஆஹ் போய் நாம கலந்து நிக்கணும், அவர்களுடன் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத அண்ணனுடைய கோட்பாடு. அண்ணன் அடிக்கடி தெளிவா சொல்லுவாரு, நீங்க போட்டா போடுங்க ஓட்ட, இல்லையா விடுங்க, உன் மய நான் வந்து வெற்றி அடைகிற வரைக்கும் உங்களோ வெற்றி அடையறனோ இல்லையோ உங்களுக்கான சேவையை செய்து கொண்டே இருப்பேன், எந்த இடத்துலயும் என்னுடைய சேவையை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு மக்கள்கிட்ட மட்டும் சொன்னதில்லை, தம்பிகள்கிட்டயும் அதே மாதிரிதான் சொல்றாரு. வெற்றியை நோக்கி ஓடாது, மக்களின் சேவையை நோக்கி ஓடு, மக்களின் தேவையை அறிந்து இந்த அரசியல் தேவை அறிந்து, இந்த அரசு சேவைகளை அறிந்து அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செய்து கொடுங்கன்னு சொல்லி தம்பிகளுக்கு வழி வழியா பாடம் நடத்துற மாதிரி நடத்தி அண்ணன் வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த மாநாடு நடந்ததா இருக்கட்டும், இது வரைக்கும் நீட் தேர்வுக்கு நான் வந்து இத்தனை லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு உண்மையா அரசு ஆட்சி அவங்களுக்கு கையில இருக்குது, ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்குது. ஆனா வந்து நீட் தேர்வை இன்னைக்கு வரைக்கும் ரத்து பண்ண முடியல. எல்லா உரிமை மீட்பு மாநாடு எல்லா உரிமையும் கொண்டு போய் எல்லாம் பத்திரத்தை போட்டு எழுதி கொண்டு போய் பேங்க்ல அடமானம் வச்சு கடன் வாங்குற மாதிரி எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டீங்க. அப்புறம் மறுபடியும் உரிமை மீட்பு மாநாடமா? ஏப்பா பய உள்ளைய நீ போய் பத்திரத்தை வச்சு அடமான பத்திரத்தை அடமானம் வச்சு கடனை வாங்கிட்டு அப்புறம் என்ன பத்திர மீட்பு மா உரிமை, அந்த மாதிரிதான் இருக்குது காமெடியா. உரிமை மீட்பு மாநாடாமா? தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஒரு விடயத்தை. naam tamilar க தம்பிகளுக்கும் கோபம் வரும், naam tamilar தம்பிகளுக்கும் உணர்ச்சிகள் அதிகம், உணர்வுகள் அதிகம், உயிரின் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் அதிகம், மக்களின் மீது இருக்கக்கூடிய பற்றும் அதிகம், மக்களின் மீது இருக்கக்கூடிய பேரன்பும் அதிகம். அதே சமயம் இந்த பூமியின் மீது இருக்கக்கூடிய பேரன்பு, மிகப்பெரிய பேரன்பு அதிகம். ஏன் அப்படின்னா உலக உயிர்கள் அத்தனையும் மனிதனை விட மனிதனை விட உயர்ந்தவை அப்படிங்கிறது தெளிவா அண்ணன் senthamizh seeman தன்னுடைய ஆட்சி வரையிலையும் சரி, மேடை பேச்சுகள்லையும் சரி எல்லாம் தெளிவா விளக்கி இருக்கிறாரு. ஒரு ஆட்சி என்பது, ஒரு அரசியல் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமானதாக இருக்கணும். அதனுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சேவைகளா இருக்கணும். அதை விட்டு போட்டு சேவைங்கிற பேர்ல ஆட்டை போடுறது, கொள்ளை அடிக்கிறது, கும்மாள அடிக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி கேட்கறவங்களை கேள்வி கேட்காத அளவுக்கு குரல் விலையை நசுக்கிறது, அவங்க குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும் வகையில ஏதோ ஒரு வேலையை பண்ணி விடுறது, அரசியல் பழிவாங்கும் செயலோடு நடந்து கொள்வது நாகரிகமற்ற அரசியல். ஒரு அரசியல் தலைவன், ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் எப்படி நடந்துக்கணும்? சமத்துவமாக நடந்துக்கணும், பாரபட்சமின்றி நடந்துக்கணும். நம்ம அதாவது தன்னுடைய கட்சியினுடைய உறுப்பினர் தப்பு செஞ்சிட்டாங்களா தட்டி கேட்கணும், தண்டனை கொடுக்கணும். அப்பதான் நாளைக்கு மக்கள் மத்தியில உங்க மேல இருக்கிற மதிப்பு வளரும். அதை விட்டு போட்டு உங்களை நிர்வாகி, உங்களினுடைய உறுப்பினருங்கிற அவங்க மேல நீங்க வழக்கு போடாம, கைது செய்யாம சமூகம் சமூக நீதியற்று செயல்படுவது வந்து மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது என்று அண்ணன் senthamizh seeman தெளிவாக தனது அறிக்கையில் வந்து விளக்கியிருக்கிறாரு. இந்த காணொலியின் வாயிலாக ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிற ஒரே விடயம், ஐயா திரு சேவியர்குமார் அவர்களின் படுகொலைக்கு நீதி வேண்டும். வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம், நீதி வேண்டும். அது ஏன் நடந்துச்சு, எதுக்காக பண்ணாங்க, அதை அப்படி ஒரு தீர விசாரிச்சு ஒரு நீதியின் அடிப்படையில் ஒரு விசாரணை நடைபெற வேண்டும். உண்மையா கொலை செஞ்சவங்களுக்கு தண்டனை இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். உயிர்மை வலையொலியின் சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை சகோதரர் திரு சேவியர்குமார் அவர்களின் குடும்பத்திற்கு மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் வந்து தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.